Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். பொன்முடியின் சிறை தண்டனை நிறுத்தி வைக்க சுப்ரீம் கோர்ட் மறுப்பு. லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு notice. திமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் விதிக்கப்பட்ட மூன்று ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. மேலும் பொன்முடி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க notice அனுப்பவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுகளில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி பதவி வகித்தார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி சொத்துக்கள் சேர்த்ததாக பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி மீது இரண்டாயிரத்து பதினொன்றில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்து கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் இருவரையும் விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பை ரத்து செய்து கடந்த ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தீர்ப்பளித்தார். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்ததும் நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டார். இந்த தீர்ப்புக்கு எதிராக பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தார். இம்மேல்முறையீட்டு மனுவை அண்மையில் விசாரித்த உச்சநீதிமன்றம் நீதிமன்றத்தில் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் சரணடைய விலக்கு அளித்தது. இதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற விசாரணையில் பொன்முடி மனைவி விசாலாட்சிக்கு விதிக்கப்பட்ட மூன்று ஆண்டு சிறை தண்டனையை நிறுத்தி வைக்க உச்சநீதிமன்றம் மறுத்தது. மேலும் பொன்முடி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு போலீசார் பதிலளிக்க notice அனுப்பவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. நான்கு வாரங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் பதிலளிக்க வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.